உங்களையுமே தான் இது கனவா இல்ல நிஜமான தெரியாத அளவுக்கு ரொம்ப இதா இருந்தது எங்களுடைய குழுவோட பேர் வந்து பார்த்தா தளிர் மகளிர் குழு இங்க வந்து பேப்பர் பாக் கம்பெனி வந்து ரன் பண்ணோம். खूप நல்லபடியா நடத்துறீங்களா அதனாலங்களை வந்து பார்க்க நேரடியா அவரே வராரு நீங்க இருக்கிற இடத்துக்கே வராங்கன்னு சொன்னாங்க. சார் 3 டேஸ் ஆச்சு சார். தூக்கமே வரல அவங்க சொந்தத்துல இருந்து நாலு மணிக்கு எல்லாம் எந்திரிச்சு சிக்ஸ் ஓ கிளாக் எல்லாம் வந்து அவரு டெபுட்டி சிஎம் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து ஓகே இது நிஜம்தான் நம்ம லைவா தான் இருப்போம் ஏதோ ட்ரீம்ஸ்ல இல்ல அப்படிங்கிற மாதிரி இருந்தது இதை பேப்பர் வந்து ஸ்ட்ரைட் ஃபார்மா இருக்கிறதா இந்த ஒரு ஃபார்மா இந்த பிரிண்டிங் வந்து வந்து வார்ம் வெல்கம் பண்ணதுல இருந்து சிரிச்ச முகமா வந்து நாங்க அதை எக்ஸ்பிளைன் பண்றோம்னா ஈச் அண்ட் எவ்ரி ப்ராசஸ்க்குமே கிட்ட நின்னு ஓகே இப்படி பண்றீங்களா அப்படி பண்றீங்களான்னு கேட்டு உங்களுக்கு மேலும் உங்களோட பிசினஸ் வந்து எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு எங்கனால என்ன சப்போர்ட் பண்ண முடியும் அப்படின்னு முதற் கொண்டு கேட்டுட்டு போறாரு அடுத்து வந்து நாங்க திருப்பி கொட்டேஷன் போடுறோம் எங்களோட பிசினஸ் அடுத்த லெவல் கொண்டு போறதுக்காக பிரிண்டிங் மிஷினரிஸ் போய் வாங்கணுங்கிறதா கேட்டோம் எனக்கு வந்து ஆஃபீஸ் ரிலேட்டடா இன்னும் நாங்க பிரிண்டிங் மிஷின் போட்டோம்னா இங்க கொஞ்சம் எங்களோட ப்ரொடக்டிவிட்டி இன்னும் இன்க்ரீஸ் பண்ணலாம் சார்

ஒரு அமைதியா வந்து உட்காரும்போது எங்களோட ஒரு கூட பிறந்த ஒரு சகோதரர் மாதிரி தான் எங்களுக்கு தெரிஞ்சது அண்ணான்னு சொல்லி தான் பேசினாங்க ஒரு சார் அப்படின்ற ஐயா அந்த அளவு கூட இல்ல எல்லாருமே கேஷுவலா பேசினாங்க உங்களுக்கு ஏதாவது நிறக்குறை இருக்கா இல்ல நாங்க ஏதாவது உங்களுக்கு பண்ணணுமா அப்படின்னா இன்ட்ராக்ஷன் அவங்க கிட்ட எல்லாம் பண்ணினாங்க நான் வந்து இப்ப இந்த குழு மூலியமா நான் என்ன பண்றேன் அப்படிங்கறத சொன்னேன் மகளிர் குழு கிராம சைடு இருந்துச்சு சார் இப்பதான் நிறைய வந்திருக்கு இப்பதான் நாங்க இதை வச்சு நிறைய பயன்படுத்திட்டு நான் வண்டி வாங்கி ஓட்ட ஆரம்பிச்சேன் எனக்கு கீழ முப்பது பேர் அங்கிருந்து எடுத்து வந்து வேலை கொடுத்து வீட்டுல இருக்கவங்க வயசானவங்களுக்கு எனக்கு ஒரு தண்ணி மொழிக்கு வந்தது இந்த ரெண்டு பெண் குழந்தைங்க அவங்க படிப்பு செலவுக்கு என்னால முடிஞ்சது எல்லாமே பார்த்துக்கலாம் என் பொண்ணு இப்ப பிளஸ் டூ படிக்கிற சின்ன பொண்ணு பேஸ்கே இருக்கிறான் உங்க கையிலயே நம்ம பிரேம் மஹால மகாலே வாங்கினா அவளை நான் வந்து இப்ப குடுத்து வந்ததுக்கு அப்புறமா நான் அவளை வெளியே நீ போய் விளையாடு உன்னால முடியும் நீ எவ்வளவு தூரம் போறியோ நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அவர் பேஸ்கெட் பால்ல ஸ்டேட் அளவுக்கு விளையாண்டுட்டு இருக்கிறான் ஒரு ஒரு மணி நேரம் பக்கம் எங்க கூட செம் பண்ணாரு உங்க குறை என்ன இருக்கு எல்லாத்துக்கும் தனித்தனியா பேசினாரு மிஷின்ல நாங்க தைச்ச டவலை வந்து ஐயா வந்து நேரடியா வாங்கி பார்வையிட்டாங்க மிஷின் வாங்கி நம்ம மிஷின் கொண்டு இந்த இது பண்ணுவாங்க மெட்டீரியல் நம்ம எடுத்து கொடுத்துருவோம் எங்களுக்கு கீழே ஒரு பதினஞ்சு பேர் ஒர்க் பண்ணுவோம் தமிழகமே நாளைய தமிழ் உலகமே தேசத்தின் புது வரலாறு படைக்கிற புதுமை பெண் திட்டம் தந்த சூரியன் உதிக்கும் சூரியனே எங்கள் உதயநிதி ஸ்டாலின் அண்ணா உங்கள் வருகையால் எங்கள் வாழ்வில் மீண்டும் உதைக்கட்டும் உதய சூரியன் இந்த வாய்ப்பு எத்தனை பேருக்கு கிடைக்குமோ கிடைக்காதுன்னு தெரியல அவர் கூட நின்று அவரை பத்தி கவிதை எழுதுனா நம்ம வீட்டுல உட்காந்து எவனால பக்கம் பக்கமா எழுதுலாம் ஆனா அவர் கூட இருந்து அவர் முன்னாடியே சொல்லி நம்மள நிறைய பேர் பாக்குறதே ஒரு பெரிய விஷயம் தானே சார் அதுக்கே நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிற விஷயம் ஏதாவது இருக்கா தொழில் சம்பந்தமா இப்ப நாம எல்லாருமே ஒரு தொழில் இந்த லோனை வச்சு நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம் சார் சிறந்த முறையா செஞ்சுட்டு இருக்கீங்க இன்னும் மக்களுக்கு மகளிருக்கு நீங்க செய்வீங்கிற நம்பிக்கையும் இருக்கும் கோரிக்கைலாம் எதுவும் கிடையாது நன்றி தான் சொல்லணும் மெயினா இது செஞ்சு கொடுத்ததே எங்களுக்கு பெரிய நன்றி தான் நன்றின்ற ஒரு வார்த்தை மட்டும் தான் சொல்லுங்க எங்களா திருப்பி சொல்லுங்க அப்பா கிட்ட போய் நாங்க எல்லாம் நன்றி சொன்னோம்னு சொல்லுங்க